அன்பர்களே வணக்கம். பூலோக வைகுண்டம், பூலோக கைலாயம் எங்கிருக்கிறது என்பது அனைவரும் நன்கு அறிந்தது. ஆனால் பூலோக சொர்க்கம் மற்றும் பூலோக நரகம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் வேறெங்கும் தேடி அலைய வேண்டாம். இரண்டும் ஒருங்கிணைந்தே உங்களது கைவசம் இருக்கிறதே, அதோ அந்த கைபேசி ஸ்மார்ட் ஃபோன் அதேதான். பகவான் ஸ்ரீ விஷ்ணு கையில் பாஞ்சஜன்யம் என்ற அழகிய சங்கினை எப்பொழுதும் வைத்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அதுபோலவே கர்ணன் கவச குண்டலத்தோடு தோன்றினான். அஸ்வத்தாமன் சஞ்சீவினி பதித்த முத்திரையுடன், முகத்தில் முத்திரையுடன் ஜன்மம் எடுத்தான். சங்கர பகவத்பாதர் பாதத்தில் சங்கு சக்கர ரேகையுடன் உதயம் ஆனார். இன்னும் இப்படி சில பல அரிய ஆன்மாக்கள் இன்றளவும் குறிப்பிடும்படியாக இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், வருங்கால சிசுக்கள், அதாவது பிறவிகள் எல்லாமே பிறக்கும் போதே கையில் செல்போன் என்ற ஒரு அரிய ஆயுதத்துடன் தான் பிறவி எடுக்கப் போகிறது என்பது இங்கு குறிப்பிட வேண்டும். இது யூடியூப் என்ற ஒரு இன்றைய சஞ்சீவினி, அதாவது அக்ஷய பாத்திரம் எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கும். முடிவு என்பதே அதற்கு கிடையாது. ஆனால் அதன் சட்டத்திட்டங்கள் மூச்சை அடக்கச் செய்துவிடும். என்னது, சந்தாதாரர்கள் 1000 பேர்கள் எட்ட வேண்டும். அடுத்து 4000 மணி நேரம் ஓராண்டிற்குள் எடுக்க வேண்டும். இதுதான் அந்த சுலபமான விதிமுறை. ஆனால் பகீரதனையே பின்னுக்கு தள்ளும்படியான முயற்சிகள் எடுக்கப்பட்ட போதிலும் பலருக்கு யூடியூபில் 100 சந்தாதாரர்கள், 1000 பார்வையாளர்கள், அதற்கு மேல் எட்ட முடியாது. ஒருவர் 9 ஆண்டு காலமாக யூடியூப் சேனலை தொடர்ந்து நடத்தி கொண்டே வருகிறார். சுமார் 286 வீடியோ பதிவுகள் முடிந்துவிட்டது. சப்ஸ்கிரைபர் 1500ஐ எட்டப் போகிறார்கள். ஆனால் வாட்ச் அவர் என்பது வெறும் 1493 என்று காட்டுகிறது. என்ன செய்வது? அது இன்னும் படு பாதாளத்தில் தான் இருக்கிறது. இது 4000ஐ எட்ட வேண்டுமானால் இனியும் எத்தனை ஜென்மங்கள் இருக்க வேண்டும்? அதுவும் விட்ட குறை தொட்ட குறை இருந்தால்தான் முடியும். இது ஒரு நகைப்பிற்கு இடமானது. என்ன என்னமோ மாயாஜாலங்கள் செய்து பார்த்தாகிவிட்டது. என்ன செய்வது? அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் ஆகிவிடுகிறது. இதில் குறிப்பிடும்படியாக சில வீடியோ பதிவாளர்கள் மிகவும் தந்திரமாக இதை மிக குறுகிய காலத்தில் எட்டி பிடித்து விடுகிறார்கள், எட்டி பிடித்து விடுகிறார்கள். அதாவது ஆன்மீகம் ஜனசமுதாயம் அறிந்திராத அரிய பல தகவல்கள், ரகசியங்கள் போன்ற உண்மையினை எடுத்து சொன்னால் அதை யாரும் திரும்பிக்கூட பார்ப்பதில்லை.
ஆகவே இது போன்ற வீடியோ பதிவுகளை இன்றைய ஜனசமுதாயம் விரும்புவதில்லை. மக்களின் மனோநிலை அப்படி ஆகிவிட்டது. அதற்கு என்ன செய்வது? அதை எப்படி முன்னுக்கு கொண்டு வருவது? ஆம், அதற்குத்தான் பகுத்தறிவு தேவைப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் பகுத்தறிவை எதிர்த்தார்கள். ஆனால் இப்பொழுது அதை வரவேற்கும் ஒரு பாவத்துடன் இருக்கிறோம் என்று சொன்னால் மிகை ஆகாது. பகுத்தறிவு வேண்டும். இருந்தால்தான் இன்றைய காலகட்டத்தில் பிழைக்க முடியும். பகுத்தறிவென்றால் என்ன? பிறரை சுலபமாக ஏமாற்றுவது எப்படி? முழு பொய்களை சோற்றில் மறைப்பது எப்படி? உண்மைகளை கிட்டே நெருங்க விடாமல் செய்வது எப்படி? மோசடி, சுயநலம், காமக்ரோதம் இப்படி செய்வதால் என்ன பலன்? உடனடி பலன் என்று சொல்வது இதுதான் பகுத்தறிவிற்கான உதாகரணம். முதலாவது, யூடியூபில் பணம் சம்பாதிப்பது எப்படி? ஒரு வேலையும் செய்யாமல் வீட்டில் அமர்ந்தபடியே கைபேசியில் எப்படி ஒரு நாளைக்கு ரூபாய் $200 சம்பாதிப்பது? வேலை ஒன்றும் செய்யாமல் ஓய்வு நேரத்தில் அமர்ந்தபடியோ அல்லது படுத்து கொண்டபடியோ தினம் 200 முதல் $500 வரை சம்பாதிப்பது எப்படி? ஒரு நாளைக்கு $500 என்றால் ஒரு மாதத்திற்கு எவ்வளவு?
அதாவது 500 இன்ட்டு 30, 15,000 dollars. அடேயப்பா, 15,000 dollars என்றால் எவ்வளவு ரூபாய்? அதாவது இந்திய மதிப்பில் 1 1 9 ரூபாய் 12 லட்சம். ஐயையோ, நான் எங்கேயோ போய்விட்டேனே. ஒரு மாதத்தில் 12,000 லட்சம் வருமானம். 6 மாதத்தில் ஒரு பங்களா போன்ற வீடு, இனோவா கார் போன்ற ஏசி போன்ற அனைத்து வசதிகளும் ஆயிற்று. இனிமேல் இந்த ஐடி கம்பெனியை இடது காலினால் உதைத்து தள்ள வேண்டியதுதான். என்எம்சி வேலை. ஆம், அதைத்தான் நாம் சொல்வது. பொய் அல்ல, உண்மை உண்மை. நான் பேசும் சொல்வதும் அனைத்தும் உண்மைதான். ஏனென்றால் நான் ஹரிச்சந்திரன் வாழ்ந்த வீட்டில்தான் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் தாராளமாக இதை சுலபமான முறையில் நான் சொன்னது போல் செய்து பணத்தை அள்ளிக்கொண்டே இருக்கலாம். இந்த ரகசியத்தை இதுவரை யாரும் சொன்னதுமே இல்லை. இப்படி செய்து எக்கச்சக்கமான நபர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதித்து பணத்தை குவி குவி என்று குவித்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கென்று வெப்சைட்டுகளில் பல ஆப்புகள் இருக்கிறது. அதை நாம் கைபேசியில் எடுத்து ஒரு தட்டு தட்ட வேண்டியது தான். உடனே அது இப்படி ஓப்பன் ஆகும். கடைசியில் கீழே ஒரு தட்டு தட்டினால் அங்கே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் மூன்றாவதை தடவினால் இப்படி வரும். அதில் டாப்பில் வலப்பக்கம் இருப்பதை தடவினால் இப்படி வரும். இங்கு வருவதை இது உங்கள் பேஜ். இதில் நீங்கள் விரும்புவதை எல்லாம் காப்பி செய்து அங்கே கொண்டு போய் பேஸ்ட் செய்ய வேண்டும். இதுதான் உங்களுக்கான வேலை. இதற்கு சுமார் 15 நிமிட காலம் தேவைப்படும். ஆனால் வருமானமோ சுமார் 300 முதல் 500 டாலர்கள் வரை. இது உங்கள் திறமையை பொறுத்து இருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் நான் சொல்லப்போகும் பரம ரகசியம் ஒன்று இருக்கிறது. அதுதான் உங்களை இந்த செல்வ செழிப்பிற்குள் இழுத்து கொண்டு போகப் போகிறது. ஆகவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் தினம் $500 வரை ஒரு வேலையும் செய்யாமல் சம்பாதிக்கலாம். ஒரு டாலர் என்பது ரூபாய் 80. இப்படியே இதை மல்டிப்ளை செய்தால் இந்தியன் கரன்சியில் ரூபாய் 4,80,000 முதல் 12 லட்சம் வரை குவிந்துவிடும். ஐயோ, இதோ நான் உடனே ஆரம்பிக்கிறேன் என்று நீங்களும் கைபேசியை எடுத்துக்கொண்டு உட்கார்ந்து விடுவீர்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட வீடியோ பதிவுகள் ஒரு நாளில் சுமார் ஆயிரக்கணக்கில் யூடியூபில் வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது பதிவு செய்த ஒரு மணி நேரத்திற்குள் 20K views, ஒரே நாளில் 100K வியூஸை தாண்டிவிடும் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன், எத்துணை சுலபமாக இதை பதிவு செய்பவர்கள் நம்மை ஏமாற்றி சம்பாதிக்கிறார்கள். பார்த்தீர்களா?
யாராக இருந்தாலும் ஆசை, பண ஆசை கவரத்தான் செய்யும். பணம் இன்றைய காலகட்டத்தில் மிக மிக அத்தியாவசியமானது. ஆனால் அந்த யுக்தியை பயன்படுத்தியே இன்று யூடியூபில் பல ஆயிரம் வீடியோ பதிவுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இவற்றில் 95% வீடியோக்கள் பொய், பொய், பொய். அதாவது பிறரை ஆசை காட்டி ஏமாற வைத்து அதன் மூலம் அவர்கள் பலன் அடைவது. இதைத்தான் சுயநலம் என்று கடைசியில் நான் சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, இப்படித்தான் ரகசியம்.